ஓகே நண்பா இந்த வீடியோவில் நாம் பதினஞ்சாயிரம் பட்ஜெட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான கேமரா மொபைல்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு சில மொபைல்ஸில் நல்ல கேமரா ஸ்பெசிஃபிகேஷன்ஸோட லான்ச் பண்ணியிருக்காங்க அதாவது ஆங்கிள் சென்சரும் ஃபோர் கி வீடியோ சப்போர்ட் இருக்க மாதிரியும் ஒரு பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு சில மொபைல்ஸில் ரெண்டுமே இல்லாமல் கூட லான்ச் பண்ணுறாங்க ஸோ எந்தெந்த மொபைல் கேமராக்காக நீங்கள் ஃபோக்கஸ்டாக பார்க்குறீங்கன்னா எந்தெந்த மொபைல் நல்லாயிருக்கும் பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறதா இந்த வீடியோ அண்ட் ஆல்ரௌண்டர் கேமரா மொபைலையும் நம்ம பார்க்க போகிறோம் ஸோ பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு மொபைல் எடுக்க போகிறீங்க கேமரா உங்களோட ஃபோக்கஸ்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான் மக்களே ஓகே நண்பா நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒர்த்தில் அமேசான் ப்ளூ நம்ம ஸ்பிக்ல நம்ம தர தரப்போம் அந்த கிவ வேலை பார்ட்டிசிபேட் பண்ணுறதுன்ற டீடெயில்ஸை போக போக சொல்கிறேன் இப்போ வீடியோவை தொடர்ந்து பாருங்க நண்பா ஓகே நண்பா இந்த பொஷியனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எம் செவன் ப்ரோ தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட்டில் குட்லாக கிளாஸ் த்ரீ எலை ப்ராடக்ட் பண்ணியிருக்காங்க பஞ்சோல் டிசைன் தான் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சராகவும் இருக்குது ஸோ லாஸ்ட் ஜென்ரேஷன் போக்கோ எம் சிக்ஸ் ப்ரோவை விட இங்கே கொஞ்சம் கொஞ்சமேல ரொம்பவே நல்லாவே கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஜியோ அலட் பேனல் கொடுத்துருக்காங்க அண்ட் ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ரெஃப்ரெஷ்ரேட்டரும் இருக்குது டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் நைட் ஸ்பீக் ப்ரேட்னஸும் கொடுத்துருக்காங்க டால் பிவிஷன்கான சப்போர்ட்டும் இருக்குது ஹச்டிஆர் டென் ப்ளஸ்க்கான சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவரலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளேவை போக்கோ இங்கே கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது ஃபிஃப்டி பிக்சல் ப்ரைமரி கேமரா இது சோனியோட சோனி எல்வைடி சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஸோ அவுட்புட் எல்லாமே நல்லாவே இருக்கும்ன்றது எதிர்பார்க்கலாம் பட் இங்கே வைட் சப்போர்ட்டும் கொடுக்கல ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் கொடுக்கல இருபது மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா போல் லான்ச் பண்ணுற மொபைலில் கூட வைடாங்கல் போர் கே சப்போர்ட் இருக்கு பட் இங்கே ரெண்டுமே கொடுக்கல அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் இருக்கு ஆண்ட்ராய்ட் ஃபோர் இந்த ஃபைவ் பண்ணிருக்காங்க என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க எண்பதாயிரம் பக்கம் வருது பட் இதை விட பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட மொபைலும் மார்க்கெட்டில் இருக்கு பதினோரு ஃபைவ் ஜி ஜிபண்ட் சப்போர்ட்டும் இருக்குது நண்பா ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் நாலு வருஷத்துக்கான செக்யூட்டி பெச் அப்டேட்டும் தருவாங்களாமா ஐயாயிரத்தி நூற்றி பத்து எம்ஹெச் பேட்டரி அண்டு நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் சார்ஜிங் கொஞ்சம் நல்லாவே இருக்குது டால்பி ஹெட்மாஸ்கான சப்போர்ட் அண்ட் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ்கான சப்போர்ட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் எட் ஹெட்ஜாக் ஐஆர் பிளாஸ்டர் அண்ட் ஹைப்ரிட் எசிஸ் ஸ்லாட் சப்போர்ட்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் இங்கே எங்கச்சக்கமாகவே இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டொண்ட்டி ஜிபி என்ட்டு பதினஞ்சாயிரம் பைக் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸோ இப்போ என்ன பிரைசிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ் இதோட டிஸ்பிளேவாக சொல்லலாம் அண்ட் பேட்ரி சார்ஜிங்கை சொல்லலாம் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் நிறையவே இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் இங்கே வைடாங்கலும் இல்லை ஃபோர்கே வீடியோ சப்போர்ட்டும் இல்லை அண்ட் அதை தவிர்த்து ஒரு சின்ன நெகட்டிவ் பாயிண்ட் பர்ஃபாமன்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்தால் இன்னும் சூப்பரான ஆப்ஷனாக இருந்திருக்கும் பட் ஓரளவுக்கு டீசென்ட்டான பர்ஃபார்மன்ஸ் மட்டும் தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியுது இருந்தாலும் இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்துனா அந்த ப்ரைஸ் உங்களுக்கு கட்டுப்படியாக இருந்ததுன்னா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது ஒரு நல்ல விஷயமா இருக்கும் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி சிக்ஸ்டி ஃபோர் தான் இந்த மொபைலோட பில்ட் டிசைன் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் ஒரு லேக் கிளாஸ் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க பட் என்ன வேர்ஷன் சொல்லிட்டு தெளிவான இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கல பேக் பிளாஸ்டிக் பேக் தான் டிசைன் பஞ்சோர் டிசைனில் கொடுத்துருக்காங்க ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரிங்க சைட் மோட்டரில் கொடுத்துருக்காங்க டிஸ்பிளேன பார்க்கும்போது இங்கே சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் இன்ச்சஸ் ஃபுல் எச் ப்ளஸ் ஐபிஎஸ் எல்சி பேனல் தந்துருக்காங்க ஒன் டுவெண்டி ஹேர்ட் சர்ஃபர் ரேட் இருக்கு டூ ஃபார்ட்டி ஹேர்ட்ஸ் டச் சாம்பிளிங் ரேட்டும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓரளவுக்கு ஸ்மூத்தான டிஸ்பிளே தான் பட் ஆம்பள டிஸ்பிளே இல்லை ஸோ அது ஒரு சின்ன நெகட்டிவ் ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட் தந்துருக்காங்க டென் எட்டி பை வீடியோ தேர்ட்டி விவசாயில் நம்மளால் வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமராவும் கொடுத்துருக்காங்க இதை யூஸ் பண்ணி நம்மளால் டென் ஐடி பை வீடியோ தேர்ட்டி விவசில் ஷூட் பண்ணிக்க முடியும் இங்கே ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுக்கல பட் பிரைமரி கேமராவில் ஓஏஎஸ் கொடுத்துருக்காங்க பட் இது ஃபோட்டோகிராஃபிக்கு தான் அளிக்கபிள் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க மீடியா டெக் டிமான்ஸ் செவன் ஜீரோ டூ ஃபைவ் என்ற ஒரு டீசென்ட்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ஆண்ட்ராய்ட் டூ ஸ்கோர் கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பக்கம் வருது பன்னெண்டு ஃபைவ் ஜிபி சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க நண்பா ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவாங்களாமா இன்னொரு வருஷம் எக்ஸ்ட்ரா ஆண்ட்ராய்ட் அப்டேட் கொடுத்துருந்தா இருந்திருக்கும் பட் கொடுக்கல ஆறாயிரம் எம்ஐஎச் பேட்டரி முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்ன்னு சொல்லிட்டு பேட்டரி கொஞ்சம் நல்லாயிருக்கு மற்றபடி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எடிஎ ஜேக் ஹைப்ரிட் சீஸ்லாட் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் டால் அட்மாஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜி வேரியண்ட்டாக பதினஞ்சாயிரம் பைக் லான்ச் பண்ணாங்க பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் செல் பண்ணிட்டுருக்காங்கன்னு நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்தோம்லாம்பா ப்ரோஸ் இதனோட பேட்டரியை சொல்லலாம் அண்ட் மோட்டோவோட யூஓயை சொல்லலாம் அண்ட் ப்ரைமரி கேமராட பர்ஃபாமென்ஸ் ஓர்களுக்கு ஓகேன்னு சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் நீங்கள் ஃபோர் கேவியோ சப்போர்ட் இல்லை அந்த அளவுக்கு பெட்டராக இல்லை டிஸ்பிளேவுமே ஆம்ல டிஸ்பிளே இல்லை ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பிடிச்சிருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ் அண்ட் ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம் ஓகே நண்பா இந்த பொர்ஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி நேரோ செவன்ட்டி டர்போ அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்க்கும்போது ஃப்ரண்ட் அண்ட் பேக் என்ன ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு க்ளியரான இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவும் கிடைக்கல பஞ்சோல் டிசைன்னா ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் இங்கே இன் டிஸ்பிளேலேயே கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஃபுல் ஜி ப்ளஸ் ஆமில் டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ஐட்டம் இருக்குது ரெண்டாயிரம் எட் ஸ்பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவரலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ராய்ட் டுவெல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃபெஸ்டில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் கேமிங் சென்ட்ரிக்காக லான்ச் பண்ணியிருக்காங்க ஸோ ஒயிடாங்க கொடுக்கல அப்படின்னு வேணால் நம்ம மனசை சிக்ஸ்டீன் மெகா மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கே டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி எஃஎஸில் நம்மளால் வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட எந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிரீஸ் செவன் த்ரீ டபுள் ஜீரோ எனர்ஜி என்ற ஒரு அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ஏன்னா அண்ட் டூ ஸ்கோர்ஸ்னு வரும்போது இந்த பட்ஜெட்டுக்கே ஏழு லட்சத்து இருபதாயிரம் பக்கம் வருது ஒரு எக்ஸ்ட்ரானரி ஸ்கோர்ஸ்னு நம்ம சொல்லலாம் பத்து ஃபைவ் பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ரெண்டு வருஷத்துக்கான அண்ட்ரேட் அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தந்திருக்காங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் வேப்பர் சாம்பர் கூலிங் டெக்னாலஜி எல்லாமே கொடுத்துருக்காங்க ஐயாயிரம் எம்ஹெச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு அண்ட் பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டீசென்ட்டாக இருக்குது அபவ் அவரேஜ்னு கூட சொல்லலாம் ஹைப்ரிட் சீஸ் லாட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியோ ஜேக் அண்ட் ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸ் நமக்கு இதில் இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி வேறு பதினேழாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் லான்ச் பண்ணதுலேருந்து பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் தான் சேல் ஆகிட்டு இருக்கு இருந்தாலும் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்றதை நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துடலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபார்மன்ஸை நம்ம சொல்லலாம் அண்டு டிஸ்பிளேவாக சொல்லலாம் பேட்டரி சார்ஜிங்கை சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் அல்ட்ரா வேடாங்களுக்கு கொடுக்கல ஸோ இந்த பவ் பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே ரியல்மி நேசோ செவன்ட்டி டர்போவோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் இதை நம்ம மொபைலை கன்சிடர் பண்ணலாம் இருந்தாலும் ஃபுல் ரிவியூவை செக் பண்ணிவிட்டு வாங்குறது அட்வைசபிளான விஷயம் ஓகே கைஸ் இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி பி த்ரீ தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சார் ஃபுல்ஹெச் ப்ளஸ் ஆமரா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்டி ஹர்ட்ஸ் அஃப்ரெஷ்ரேட் இருக்குது ஒன் எயிட்டி ஹர்ட்ஸ்கான டச் சாம்பிளிங் ரேட் அண்ட் நிட் ஸ்பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் கிட்டேருந்து ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட் அப் தந்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகபிக்ஸல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால் டென் எயிட்டி பி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் பிரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸும் அண்ட் செல்ஃபி கேமராட பெர்ஃபார்மன்ஸும் இந்த பட்ஜெட்டும் பார்க்கும்போது சூப்பரான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி நல்ல லைட்டிங் கண்டிஷனில் எடுக்கும்போது அண்ட் பிரைமரி கேமரா லோ லைட்டில் கூட ஓரளவுக்கு டீசென்ட்டான இமேஜஸே ப்ரொடியூஸ் பண்ணிச்சு அண்ட் இது எல்லாமே நீங்கள் கேமரா ரிவ்யூ டெடிகேட்டடாக யாராவது அப்லோட் பண்ணியிருப்பாங்க அதில் நீங்கள் இன்னொரு முறை கூட வெரிஃபை பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் பிப்டினோட இந்த மொபைல பண்ணிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் ஜென் ஃபோர் என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க யோ பஸ் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்கிறது பாசிட்டிவான விஷயம் அண்ட் பதினாலு ஃபைவ் ஜி ப்ரெண்ட் சப்போர்ட் கொடுத்திருக்காங்க நண்பர் ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தந்திருக்காங்களாம் ஆண்ட்ர்ட் ஸ்கோர்னு பார்க்கும்போது ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரியல்மி கிளைம் பண்ணுறாங்க பட் ஏழு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் தான் வருது இந்த பட்ஜெட்டுக்கு இது ஒரு நல்ல ஸ்கோர்னு நம்ம சொல்லலாம் ஆறாயிரம் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி தாரமாக இருக்குது ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லாயிருக்கு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஐபி சிக்ஸ்டி நைன் அண்ட் என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மோடேஜாக கொடுத்துருந்ததுலாமே பட் கொடுக்கல எஸ்டி கார்ட் சப்போர்ட்டும் நீங்கள் இல்லை நான்பா சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி ரெண்ட்ட பதினேழாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீடெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேயில் நான் கொடுத்துருவேன் அண்ட் ரியல்மி பி த்ரீயோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துலாமா பாசிட்டிவ்ஸ் இதோட டிசைன் கொஞ்சம் பாசிட்டிவாகவே இருக்குது பார்க்குறது கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்கான டிசைனாக இருக்குது அட்லீஸ்ட் அந்த சில்வர் கலர்னு பார்க்கும்போது டிஸ்பிளே நல்லாயிருக்கு கேமராஸ் குறை சொல்கிற மாதிரி இல்லை அண்ட் பர்ஃபாமன்ஸ் தார்மாராக இருக்குது ஐபி சிக்ஸ்ட் நைன் ரேட்டிங் இருக்குது பேட்ரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே நல்லாயிருக்கு என்ன நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே கொடுத்து கொடுத்துருந்துருக்கலாம் ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்க தெரியல கொடுத்து கொடுத்துருந்தா ஒரு கம்ப்ளீட்டான மொபைலாக இருந்திருக்கும் பட் எத்தனை பேரும் வைடாங்க யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல என்னை பொறுத்த வரைக்கும் நான் வைடாங்க யூஸ் பண்ணுவேன் ஸோ எனக்கு வாயடாங்க இருந்தா பெட்டராக இருந்திருக்கும்னு படுது ஸோ வயடாங்க இல்லனாலும் பரவாயில்ல ஒரு நல்ல கேமிங் மொபைல் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரியல்மி பி ஓட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம் ஏன்னா ஹீட்டிங் இஷ்யூஸ் லைட்டாக இருக்க மாதிரி நான் கேள்விப்பட்டேன் ஸோ பார்த்துட்டு ஒரு முறை வாங்கிக்கோங்க நண்பா ஓகே நண்பா இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி எயிட்டி ஃபைவ் தான் இந்த மொபைலோட பில்ட் டிசைன் பற்றி பார்த்துடலாம் ஃப்ரண்ட்டில் நமக்கு குர்லே கிளாஸ் ஃபைவ் வேலை ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க பேக் நமக்கு வீகன் லெதர் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க பஞ்சோல் டிசைன் தான் இன் டிஸ்ப்ளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் கேவ்ட் ஆம்லி டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட்ஸ் ரெஃப்ரஷ் ரேட்டோட த்ரீ சிக்ஸ்டி ஹேர்ட்ஸ் டச் சாம்பிளிங் ரேட்டோடையும் கொடுத்துருக்காங்க தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் நிட் ஸ்பீக் பிரைட்னஸும் இருக்குது ஸோ அவரால் ஒரு சூப்பரான டிஸ்பிளே ப்ரீமியமான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் என்ற டுவல் கேமரா செட் தந்திருக்காங்க ஃபிஃப்டி மெகாபிக்ஸல் பிரைமரி கேமரா சோனியோட சோனி எல் சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஓஏஎஸோடு கொடுத்துருக்காங்க ஸோ நைட் ஃபோட்டோகிராஃபி அண்ட் பெட்டரான வீடியோகிராஃபி அதாவது ஷேக்னஸ் இல்லாத வீடியோகிராஃபி நம்மளால் எடுத்துக்க முடியும் டென் எடிபி வீடியோ தேர்ட்டி வயசில் வரைக்கும் தான் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் ஸோ இங்கே ஃபோர் கே வீடியோ ஷூட் பண்ண முடியாது அப்படின்றது ஒரு நெகட்டிவான விஷயமா இருக்குது தேர்ட்டி டூ பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கேயும் நம்மளால டென்னை வீடியோ தேர்ட்டி ஃபஸ்ட்டில் ஷூட் பண்ணிக்க முடியும் பேக் சைட் கேமராலே ஃபோர் கே இல்லை ஸோ செல்ஃபி கேமராலாம் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைல் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் எஸ் ஜென் த்ரீ என்ற ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க அண்ட் பன்னெண்டு ஃபைவ் ஜிபி அண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ஒரு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களாமா அப்டேட்டை இன்னொரு வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்து வந்துருக்கலாம்ன்றது கரெக்டாக இருக்குது பட் கொடுக்கல ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹச் பேட்டரி தேர்ட்டி த்ரீ வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க டால்பி பி அட்மாஸ்கான சப்போர்ட் இருக்குது ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க மற்றபடி எஸ்டி கார்டு த்ரீ பாயிண்ட் ஃபைஎம்எம் ஆடிய ஜாக் ரெண்டுமே இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரெண்ட்ட பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்றதை நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் இதனோட கேமராவை சொல்லலாம் அண்டு மோட்டோட க்ளீனாக யூஏ சொல்லலாம் அண்ட் கவ் டிஸ்ப்ளேவை நம்ம சொல்லலாம் டிசைனையும் நம்ம சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பொழுது பர்ஃபாமன்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுத்துருந்துருக்கலாம் ஸோ இது எல்லாத்தையும் மோட்டோ கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு சூப்பரான ஆல்ரவுண்டர் மொபைலாக இருந்திருக்கும் பட் இப்போ கொஞ்சம் பர்ஃபாமன்ஸும் கம்மி ஃபோர் கே வீடியும் இல்லாதாலும் அவ்வளோவா ரெக்கமெண்ட் பண்ண முடியல ஜஸ்ட் ஒரு ஆப்ஷனை மட்டும் சொல்கிறேன் அண்ட் இந்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு கட்டுப்படி கட்டுப்படியாகச்சுன்னா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் மொபைலை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் சிஎம்ஆ ஃபோன் ஒன் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட்டில் நமக்கு என்ன ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணல பேக் பிளாஸ்டிக் பேக் தான் கொடுத்துருக்காங்க அந்த பேக் பிளாஸ்டிக் பேக்கையே நம்மளால் சேஞ்ச் பண்ணிக்கவும் முடியும் பட் அது தனியாக நம்ம வாங்கிக்கிற மாதிரி தான் இருக்கும் இன்டர்சேஞ்சிபிள் பேக் பேனல்லாம் சொல்கிறாங்க பஞ்சுவல் டிசைனா கொடுத்துருக்காங்க இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் இருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் சாமில் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் அஃபர் இருக்குது ஸோ ஒரு நல்ல டிஸ்பிளேவே கொடுத்துருக்காங்க சிஎம்எஃப் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ அண்ட் டிவெல் கேமரா செட் தந்திருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபைஸ்ட்டில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகபிக்ஸல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதை யூஸ் பண்ணி நம்மளால டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி ஃபைவ்ஸில் ஷூட் பண்ணிக்கலாம் இங்கே ஆங்கிள் கொடுக்காதது ஒரு சின்ன நெகட்டிவாக தான் பார்க்கப்படுது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க மீடியடெக் டிமென்சரி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க அண்ட் டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் பக்கம் வருது பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்கு நண்பா ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவாங்களாமா எல்பிடிஆர் ஃபோர் எக்ஸ் ரேம் டைப்பும் யோஃபர்ஸ் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்காங்க ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹச் பேட்டரி இருக்குது தேர்ட்டி த்ரீ வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் வரைக்கும் சப்போர்ட் இருக்கு பட் பாக்ஸில் நத்திங் சார்ஜரை தரதில்லை அண்ட் நெக்ஸ்ட் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு வரும்போது ஹைப்ரிட் ஸ்லாட் தந்துருக்காங்க மற்றபடி ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸாக இருக்கட்டும் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜாக இருக்கட்டும் அந்த அந்த மாதிரி வித எக்ஸ்ட்ரா ஃபீச்சரும் இல்லை சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டாக பதினாறாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் செல் இருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துடலாம் நண்பா ப்ரோஸ்னு வரும்போது இதனோட டிஸ்ப்ளே கேமரா பர்ஃபார்மன்ஸ் பேட்ரி டிசைனை சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் பாக்ஸில் சார்ஜர் தரதில்லை ஒய்ட் ஆங்கிள் சென்சர் இங்கே இல்லை அண்ட் நெக்ஸ்ட் திங் நத்திங்கோட யூஐ ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் ஸோ அதுவும் ஒரு சின்ன பாசிட்டிவ் இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே உங்களோட பட்ஜெட் ஓகே சிஎமாக ஃபோன் ஒன்று உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவியூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம் ஏன்னா பர்ஃபாமன்ஸை அதிகமாகவும் வாக்கியிருக்கலாம் கம்மியாகவும் மாற்றிருக்கலாம் ரீசன்ட் அப்டேட்ஸில் அதற்காக தான் சொல்கிறேன் Okay, dann war. இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிற மொபைல் சாம்சங் எம் தேர்ட்டி ஃபைவ் தான் இந்த மொபைலோட பில்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட் லேக் ஒரு லேக்ல ஸ்விக்டஸாக ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு சூப்பரான விஷயம் பர்ஜெட் செக்மெண்ட்லேயே ஃபிளாக்ஷிப் லெவல் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறதுன்றது அண்ட் பன்ச்சுவல் டிசைனாக கொடுத்துருக்காங்க சைட் மோட்டட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் இங்கே கொடுத்துருக்காங்க சைட் மோட்டர்ட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் ஒன்று நெகட்டிவாக தான் பார்க்குறேன் ஆம்லைட் டிஸ்பிளே கொடுத்துருந்தும் கொடுத்துருக்கறதால சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் இன்சஸ் ஆம்லேட் ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட்ஸ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஃபுல் ஹெச்ஜி ப்ளஸ் ரெசலூஷனோட தௌசண்ட் இட் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க எங்கள் பிரைட்னஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுத்து வந்திருக்கலாம் பட் இட்ஸ் ஓகே மேனேஜபிளாக தான் இருக்குது ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ என்ற டுவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஃபிஃப்டி மெகாபிக்சல் பிரைமரி கேமரா இதில் ஓஎஸ்ஸும் இருக்குது ஸோ ஒரு சூப்பரான விஷயம் ஸ்டேபிள் வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் நைட் ஃபோட்டோகிராஃபி பெட்டராக கிடைக்குமுன்றது எதிர்பார்க்கலாம் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால வீடியோஸும் ஷூட் பண்ணிக்க முடியும் தேர்ட்டின் பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ் இங்கேயும் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் ஸோ அவங்க வீடியோஸ் வீடியோகிராஃபர் சென்ட்ரிக்காக பார்க்குறீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபோர்க்கு வீடியோ ஷூட் பண்ண முடியும் ஸோ இது ஒரு பாசிட்டிவான விஷயமாகவே இருக்குது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க எக்ஸினோஸ் ஒன் த்ரீ எயிட் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க எக்ஸினோஸ்னாவே நம்ம மொக்கையாக இருக்கும்னு நினைக்க தேவையில்லை பட் இந்த ப்ராசஸர் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுது பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க நாலு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் அஞ்சு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தராங்களாமா ஆறாயிரம் எம்எச் பேட்டரி இருபத்தஞ்சி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருந்தாலும் பாக்ஸில் சாம்சங் சார்ஜரை கொடுக்க மாட்டாங்க ஸோ அது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் தான் சாம்சங் பொறுத்த வரைக்கும் என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியோ ஜாக் இல்லை ஹைப்ரிட் சீஸ்லாட் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர் சப்போர்ட் இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் இப்போ பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் தான் சேல் ஆகிட்டு இருக்கு இருந்தாலும் எக்ஸாக்டான ப்ரைஸிங்கை நான் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட கேமராஸே நம்ம சொல்லலாம் ஏன்னா ஓஏஎஸ் கொண்ட பிரைமரி கேமரா கொடுத்துருக்காங்க ஆங்கிள் கொடுத்துருக்காங்க செல்ஃபிலையும் ஃபோர் வீடியோ சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் அடுத்தபடியாக பேட்ரி பேக்கப் நல்லாயிருக்கும் சாம்சங்னாவே டிஸ்பிளே நல்லாயிருக்கும் அண்ட் என்எஃப்சி இருக்குது அது மட்டும் இல்லாமல் ப்ராண்ட் வேல்யூ சாம்சங்கோட ப்ராண்ட் வேல்யூவும் நம்ம சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் பாக்ஸில் சார்ஜர் தராதது நம்ம சொல்லலாம் மற்றபடி பெரிய நெகட்டிவ்ஸாக இந்த மொபைல் எதுவும் பார்க்கல சாம்சங் ஒரு சூப்பரான மொபைலே லான்ச் பண்ணியிருந்தாங்க தான் நம்ம சொல்லணும் இருந்தாலும் இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க இந்த கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இந்த கிவ் வேலை பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம் நீங்கள் பார்த்துருக்க இருக்க இந்த வீடியோ ஒன் மன்த்குள்ளே சிக்ஸ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா இந்த கிவவே நான் கண்டெக்ட் பண்ணிடுவேன் ஸோ நண்பா ஆஃப்டர் ரீச்சிங் சிக்ஸ் ஹண்ட்ரட் வீடியோஸ் இன் ஒன் மந்த்து நம்ம இந்த கிவோட விண்ணரை அனௌன்ஸ் பண்ணுவோம் எத்தனை வீடியோ சிக்ஸ் ஹண்ட்ரட் லைக்ஸ்ஸில் ஒன் மந்த் ரீச் பண்ணாலும் அத்தனை வீடியோலையும் ஒவ்வொரு வினருக்கு நம்ம அந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை கிவோ வேலை தருவோம் ஸோ ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் பரவாயில்ல இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிருங்க நீங்கள் நீங்கள் பார்ட்டிசிபேட் நீங்கள் வேலை பண்ணிடலாம் அண்ட் உங்கள் ஆல்ரெடி இருக்குதுன்னா நீங்கள் நீங்கள் தயவு செஞ்சு கிவோவேல பார்ட்டிசிபேட் பண்ண தேவையில்லை அண்ட் எனக்கு கொடுங்க அப்படின்ற கமெண்ட் வேணாம் நண்பா